இன்றைய வேத வசனம் சங்கீதம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன்; என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி இரட்சியும். பெஞ்சமீனாகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தையின் நிமித்தம் கர்த்தரை நோக்கி தாவீது பாடிய பாடல். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அடைக்கலம் தேடுகிறேன்; என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி காப்பாற்றும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். நீங்களும் இப்படியான சூழ்நிலைகள் வழியாக கடந்து வரலாம். வேதனைகளின் துன்பங்கள் மத்தியில் இருக்கலாம். கண்ணீரோடு நீங்கள் புலம்பி தவிக்கலாம். ஆனால் உண்மையுள்ள தேவனை தேடுங்கள். தேடும் போது சத்துருவின் சூழ்ச்சிகளுக்கும் பொல்லாங்கானன் சிந்தைக்கும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தேவன் விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். அவரை அதிகமாய் தேடுங்கள். அவர் வழியில் நடந்து வாருங்கள்.